Hello friends, welcome to Usha's Ulagam. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு அசல் நாட்டு தக்காளி கிடச்சிருக்குது. அதனால் நம்ம இன்றைக்கி Kongu நாட்டு ஸ்பெஷல் தக்காளி குழம்பு, அந்த தக்காளி குழம்பை இந்த தக்காளி வச்சு நம்ம சூப்பராக பண்ணிடலாம். நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பாடு எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த குழம்பு வந்து ஒரு ஆடினால் அழகு ராஜானே சொல்லலாம். வாங்க நம்ம இப்போ தக்காளி குழம்பை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த தக்காளியெல்லாம் லேசாக கட் பண்ணிக்கலாம். முதல்ல நம்ம சின்ன வெங்காயத்தை நல்லா வணக்கிக்கலாம். எல்லாம் நல்லா சின்ன வெங்காயம் உரித்து கழுவி வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் எண்ணெய் வந்து இந்த குழம்புக்கு கொஞ்சம் கூடயே இருக்கணும். இந்த இதை வணக்கிக்கலாம். சின்ன வெங்காயத்தை வணக்கிக்கலாம். நல்லெண்ணெயில் இந்த குழம்பு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தையெல்லாம் ஒரு பாதி அளவு வணங்கினா போதும். நல்லா வணக்கிட்டு அது மேலேயே ஒரு மூணு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, ரெண்டு மூணு துண்டு இஞ்சி எல்லாத்தையுமே நம்ம நல்லா வணக்கிக்கலாம். குழம்புக்கு தேவையான காரம் நம்ம அதுக்கு மேலே சாம்பார் போடுறோம், அதில் சேர்த்துவோம் நம்ம. அதனால் மிளகா வந்து நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி அளவாக போட்டுக்கலாம். இது வந்து வணக்கி இந்த மிளகாயை செய்யும்போது ஒரு டேஸ்ட்டு வரும். அதனால் அந்த மிளகாயை நம்ம இதில் சேர்த்துறோம். இதை நம்ம நல்லா வணக்கிக்கலாம். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, காஞ்ச மிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இதை நம்ம எண்ணெய் அப்படியே வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நிறைய ஊற்றிட்டாங்கன்னு பார்க்காதீங்க. இந்த எண்ணெயிலே தான் நம்ம கடலப்பருப்பு அது எல்லாத்தையுமே வறுப்போம். நல்ல எண்ணெயை வ வடிச்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். வணக்கினதையெல்லாம் எடுத்து தட்டில் வச்சிட்டோம். இப்போ நம்ம அந்த எண்ணெயிலேயே கடலப்பருப்பு போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு திக்கு கொடுக்குறதே இந்த கடலப்பருப்பு தான். அதனால் கடலப்பருப்பு வந்து ஒரு மூணு ஸ்பூன் கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கு மேலேயே சோம்பு ரெண்டு ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். ஸ்டவ்வை நல்லா சின்னதாக வச்சுக்கலாம். ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் நல்லா சின்னதாக வச்சோம்னா கடலப்பருப்பு நல்லா தீயாத வறுபடும்.
கடலப்பருப்பு முக்கால் பாகம் பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா முதலையே போடக்கூடாது, தீஞ்சு போயிடும். லேசாக வணக்கினாவே போதும். அந்த சூட்லேயே கசகசா வணங்கிடும். இது நல்ல முக்கால் பாகம் கறிக்குழம்பு டேஸ்ட்டில் இந்த தக்காளி குழம்பு இருக்கும். சாதம், சாப்பாடு, சப்பாத்தி எல்லாம் அதான் காலையிலே வச்சுடுவாங்க இந்த குழம்ப. வச்சிட்டா வச்சிட்டாங்கன்னா எல்லாத்துக்குமே வச்சுப்பாங்க. இதை தக்காளி கடைஞ்சேன்னு சொன்னாங்கன்னாவே அன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. அந்த மாதிரி ஈஸியான டேஸ்டான குழம்பு இது. இதெல்லாம் எல்லாத்தையுமே வணங்கிருச்சு. எல்லாத்தையும் எடுத்துக்கலாம் பாருங்கள். கடலப்பருப்பெல்லாம் இது மாதிரி தான் இருக்கணும். வெந்தும் இருக்கணும், வறுபட்டும் இருக்கணும், கலரும் மாறக்கூடாது. அது போல் இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மிச்சமான எண்ணெயிலேயே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளிங்களையெல்லாம் வ வணக்கிக்கலாம். ஸ்டவ்வை சின்னதாக வச்சுட்டு இந்த நாட்டு தக்காளியெல்லாம் வெளியில் வச்சோம்னா ரொம்ப நாளைக்கெல்லாம் தாங்காது. அதனால் இதுக்கெல்லாம் அந்த தக்காளி குழம்பு செஞ்சு செஞ்சு அந்த தக்காளியெல்லாம் தீர்த்துருவாங்க. இதை நல்லா நம்ம வணக்கிக்கலாம். இந்த தக்காளியிலேயே ஒரு புளிப்பு டேஸ்ட் இருக்கும். அதனால் இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நாட்டு தக்காளியில் இந்த குழம்பு வைக்கிறது. அதுதான் இந்த தக்காளி இந்த தக்காளி குழம்போட ஸ்பெஷலே. தக்காளியை நம்ம நல்லா அந்த புதுசாக இருக்கிறதெல்லாம் அப்படியே பழசு பழைய துணி மாதிரி ஆகிற மாதிரி நல்லா வணக்கிக்கலாம். தக்காளி வணங்கும் போதே கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கும் நம்ம போடுவோம். இந்த வணங்கும் போதே இதில் போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் நாட்டு தக்காளி எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். வெறும் எண்ணெயில் தான் நம்ம இதை வணக்கிறோம். த நாட்டு தக்காளியில் வந்து நிறைய தண்ணி விடும். நம்ம பெங்களூர் தக்காளியில் அது போல் தண்ணி விடாது, கெட்டி மட்டும் இருக்கும். இது தண்ணி விடும். நல்லா வணங்கணும். இந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளி நல்லா வணங்கணும். தக்காளி நல்லா வணங்கி சுண்டிடுச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு வேறு பாத்திரத்தை வச்சு குழம்பு தாளிச்சிக்கலாம். இந்த தக்காளி நல்லா ஆறினோடனே நம்ம முதல்ல வறுத்த பொ பொருளெல்லாம் போட்டு அரைச்சிட்டு தக்காளி அது மேலே போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஆட்டாங்கல் இருந்தால் அரைக்கலாம், இல்லை நம்ம மிக்சிலே கூட அரைச்சிக்கலாம்.
நிறைய பேர் இந்த பொருளெல்லாம் ஆற வைக்காமையே ஜார்லையெல்லாம் போடுறாங்க. அது மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. நல்லா ஆற விட்டு தான் கல்லுலேயோ ஜார்லேயோ கூட நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். இப்போ நல்லா ஆறட்டும். நம்ம அந்த கிண்ணத்தை வச்சுருக்குறோம், தாளிச்சிட்டு வந்துடலாம். குழம்பு தாளிக்க பாத்திரம் வச்சுருக்குறோம். நம்ம அந்த எண்ணெயை மிச்சம் இருந்தது அதையே நம்ம ஊற்றிக்கலாம். இது இந்த கீழே இருக்கிறதெல்லாம் சேர்த்து அரைக்கிறதோடு அரைச்சிட்டு வந்துடலாம். எதுவுமே வேஸ்ட் ஆகலை. திரும்பி திரும்பியெல்லாம் எண்ணெய் ஊற்றலை. ஃபஸ்ட்டே எண்ணெய் ஊற்றுனது எதையுமே வ அடி பிடிக்காத தீயாத வறுக்கிறதுக்காக தான். அந்த எண்ணெயவே நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிட்டோம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். ரெண்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. கடலப்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு வந்து இந்த குழம்போட கடலப்பருப்பு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பிசைஞ்சி சாப்பாடுலையோ எல்லாத்துலேயும் எதுலேயோ தொட்டுட்டு சாப்பிடும்போது, தோசை இட்லியோ தொட்டுட்டு சாப்பிடும்போது இந்த கடலப்பருப்பு தனித்தனியாக வரும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு நாலு பல் பூண்டு போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கோம் பெருசு, அதை நம்ம போட்டுக்கலாம். இதுவும் அதே போல் தான். சின்ன வெங்காயம் நம்ம அரைக்கிறதுக்கு மசாலாவுக்கு திக்காக இருக்கிறதுக்காக, சின்ன வெங்காயம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக, உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமானது. அதனால் சின்ன வெங்காயம் தான் இந்த குழம்புக்கு செய்யணும். பெரிய வெங்காயம் நம்ம நான் வணக்கி இந்த குழம்பு செய்யும்போது அதை சாப்பிடும்போது தனித்தனியாக வெங்காயம் வரும், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இதை நம்ம வணக்கிக்கலாம். எண்ணெய் கரெக்டாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் ரொம்ப இல்லை. இப்போ ஒரேடியாகவும் எண்ணெய் ஊற்றலை, முதல்ல ஊற்றின எண்ணெயே தான். நம்ம சமையலில் எண்ணெய் எப்பயுமே கம்மியாக தான் இருக்கும் எல்லா சமையல்லையுமே. இது நல்லா வணங்கட்டும். கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். நம்ம முதல்லயே கொஞ்சம் கல் உப்பு போட்டுருக்குறோம், பார்த்துட்டு கொஞ்சமாக போட்டுக்கலாம். வேணும்னா கூட லாஸ்ட்டில் நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா வணங்கட்டும். நம்ம அந்த பொருளுங்களெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். ஸ்டவ்வை சின்னதாக வச்சுட்டு முதல்ல இந்த மசாலா பொருளுங்களை வறுத்தோம்ல, அதெல்லாம் மட்டும் அரைச்சிட்டு வந்துடலாம். மசாலா பொருள் நல்லா அரைஞ்சிருச்சு. அதோட அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவதாக இந்த வெங்காயத்தை எல்லாம் நம்ம போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதெல்லாம் நம்ம வ காஞ்ச மிளகாய் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இது மேலேயே நம்ம வணக்கி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். அரைச்சிட்டு வந்ததை நம்ம அதில் தாளிச்சதில் ஊற்றிக்கலாம். ஜாரெல்லாம் கழுவி நல்லா கொஞ்சம் நிறையாவே தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து சுண்டும் போது கரெக்டாகிடும். ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை நம்ம, ஏன்னா எல்லா சாமானுமே வணக்கி அரைச்சிட்டோம். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம்.
தக்காளி குழம்புக்கு கொஞ்சோண்டு ஜீரக பவுடர், மிளகு பவுடர் போட்டுக்கலாம். கொஞ்சமாக சாம்பார் பவுடர் போட்டுக்கலாம். சாம்பார் பவுடர் இல்லைன்னா மிள வெறும் தனி மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டு ரொம்ப நேரம் வைக்கணும்னு இல்லை, சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் வணக்கி அரைச்சதுனால வாசனை கம கம கமனுது. அவ்வளோதான். இது ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியில் எலசாக இருக்கிற கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா போட்டுக்கலாம். அவ்வளோதான். தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சூப்பராக இருக்கும் எல்லா சாப்பாட்டுக்கும்.